ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம Lovely Fashion collection தான் பார்க்க போறோம். நம்ம கடை வந்து மதுரையில இருக்கு, மதுரை Villapuram ஏரியாவில். எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரியான ஒரு இடம்னா வெற்றி தேட்டர். இதை வந்து அடிக்கடி ஏன் சொல்லிட்டே இருக்கோம்னா, இந்த இடத்துல கொஞ்சம் ஃபேமஸான இடம்னா அந்த வெற்றி தேட்டர் தான். நம்ம லொகேஷன் ஷேர் பண்றப்ப கூட அது உங்களுக்கு காமிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் நம்ம வெற்றி தேட்டரே சொல்றோம். வெற்றி தேட்டருக்கு அடுத்து வந்து இடது பக்கம் வந்து கஸ்தூரி பேக்கரி இருக்கும். தேட்டர் வந்து ரைட் சைடு இருக்கும். அதுக்கு இதுக்கு ஒரு 500 மீட்டர்ஸ் இருக்கும். தேட்டருக்கும் நான் சொல்ற அந்த பேக்கரிக்கும் பழைய பேக்கரி, அதுல இருந்து உள்ள வந்தோம்னா ஒரு 10வது கடை நம்ம கடை, குட்லக் ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட்ல. ஸோ இந்த வீடியோல சொல்றப்ப நிறைய லேண்ட்மார்க் சொல்லியிருப்போம். இதுலயுமே உங்களுக்கு கிளியர் இல்லைன்னா நீங்க ஃபோன் மெசேஜ் பண்றப்போ லைவ் லொகேஷன் உங்களுக்கு ஷேர் பண்றோம். நீங்க அதை கண்டுபிடிச்சு வந்துக்கலாம். இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே 400 கலெக்ஷன்ஸ் தான். உங்க எல்லாருக்கும் பிடிச்ச கலெக்ஷன்ஸ். எந்த வீடியோக்கு சப்போர்ட் இருக்கோ இல்லையோ, இந்த வீடியோக்கு வந்து நிறைய சப்போர்ட் கொடுப்பீங்க. அதே மாதிரி இப்போ போற கலெக்ஷன்ஸ்மே உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணி நம்ம வாட்ஸ்அப் இமேஜ் சென்ட் பண்ணிட்டு ஆர்டர் பண்ணுங்க. எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் வந்து thank you சொல்லிக்கிறோம். ஏன்னா இதுக்கு மொதல் போட்டிருந்த வீடியோல வந்து சொல்லியிருந்தோம், ஒரு 20 நிமிஷம் மட்டும் டைம் கொடுங்க, ஃபோன் யாரும் பண்ண வேணாம், அந்த மெசேஜுக்கு ரிப்ளை வரலைன்னா மட்டும் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ நாங்களுமே கிட்டத்தட்ட எல்லா மெசேஜுமே ஒரு 1 மணிக்குள்ள ஓப்பன் பண்ணிட்டோம். 200 மெசேஜ் இருந்தது ஒரு 3 பேர் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாருமே எல்லா மெசேஜும் டக்கு டக்கு ஓப்பன் பண்ணி ரிப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இதே ஃபோன் வந்துட்டே இருந்ததுன்னா ஊடால எனக்கு அதை ரிப்ளை பண்றதுக்கு ஈவினிங் ஆயிரும், பாதி மெசேஜ் வந்து ஓப்பனே பண்ணாம இருந்திருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த வீடியோலயுமே கேட்டுக்கிறோம். 20 நிமிஷம் வரைக்குமே பாருங்க. உங்களுக்கு அந்த மெசேஜுக்கு ரிப்ளை வரலைன்னா நீங்க ஆட்டோமேட்டிக்கா நார்மல் காலோ இல்லைன்னா வாட்ஸ்அப் கால் பண்ணுங்க. உங்களுக்கு ரிப்ளை வரலைன்னா மட்டும். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்த்துருவோம். இது நல்ல ஒரு ரேடியம் கிரீனு, மஸ்டர்ட் கிடையாது. இது நல்ல ஒரு ரேடியம் கிரீன்ல ராமர் கிரீன்ல திலகம் மாதிரி கீழே ஃபுல்லும் கொடுத்துருக்காங்க. மேல வந்து அதே ராமர் கிரீன்ல வந்து எம்ப்ராய்டரி ஜம்கி ஒர்க் வந்துரும். கைக்கு வந்து சின்னதா அந்த கலர்ல காம்பினேஷன்ல ஒரு பார்டர், கீழே அதே இதுல வந்து ஒரு பெரிய சைஸ்ல பார்டர். இதுக்கு மேட்சா லெகின் ஷாலுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு இந்த டாப் நீங்க செலக்ட் பண்றப்ப இதுக்கு உண்டான நீங்க லெகின், நம்மகிட்ட ஷால் கிடையாது, சாரி, லெகின் மட்டும் இருக்கு. உங்களுக்கு இதுக்கு மேட்சான லெகின் வேணும்னு சொன்னீங்கனாலுமே நம்ம சேர்த்து அதையுமே உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவோம். இதுல வந்து சைஸ் வந்து M to XXL இருக்கு. ரேட் வந்து வெறும் 400 மட்டும். அடுத்து வந்து ஒரு கிரே கலரு, நல்ல ஒரு லைட் கிரே பேஸ், அதுக்குள்ள இந்த ஃபிளவர்ஸோட நிழல் மாதிரி ஒயிட் கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் மேல இருந்து கீழே வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இங்க வந்து கீழே கொடுத்துருக்க பார்டர் துணியை ஸ்டிச் பண்ணிட்டு மேல வந்து ஒரு ஆஷ் கலர்லேயே வந்து எம்ப்ராய்டு வர மாதிரி கொடுத்துருக்கான். கைக்கு சேம் அதே காம்பினேஷன்ல பார்டர், கீழே அதே மாதிரி ஒரு பார்டர். இதுக்கு வந்து சைட்ல நாட் இருக்கு. இதோட நீளம் வந்து 49 இன்ச். 49 இன்ச்சுனா அதோட நீளத்தை மட்டும் தான் நான் சொல்றேன். இது வந்து ஃபுல்லா கவர் ஆகாது. ஏன்னா ஒரு சில பேரோட ஹைட் வேரியேஷன் வந்து மாறும். எனக்கே வந்து இது ஃபுல்லா கவர் ஆகாது. என்னோட கால் வந்து மேல கொஞ்சம் தெரியும், ரொம்ப தெரியாது, கொஞ்சம் தெரியும். என்னோட ஹைட்டுக்கு அந்த அளவுக்கு இது இருக்கும். ஏன்னா ஒரு கஸ்டமர்ஸ் வந்து எடுத்துட்டு சொல்றாங்க நீங்க ஃபுல்லா இருக்கும்னு சொன்னீங்க. நான் இப்பயும் சொல்றேன் ஃபுல்லா இருக்கும்னு சொல்லல. இதோட லென்த் வந்து 49 இன்ச்சஸ். உங்ககிட்ட டேப் இருந்ததுன்னா கூட நீங்க மெஷர்மெண்ட் பண்ணி பாத்துக்கோங்க. சைஸ் வந்து M to XXL, rate வந்து 400. அடுத்து வந்து ஒரு ரெட் கலர் மாதிரி தான். இது பிங்க் கிடையாது, ரெட் இல்லைன்னா மெரூன் ஷேடோல வரும். நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்க ஒரு ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ். இது ஷாலோட போட்டாலும் சரி நார்மலா இருந்தாலும் சரி நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கும். கைக்கு அழகான ஒரு பெரிய சைஸ் பார்டர், அதே பார்டர் வந்து மேல ஒரு செஸ்கேட் டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழே அதே மாதிரியே வந்திருக்கும். இதுக்குமே சைட் not உண்டு. சைஸ் வந்து M to XXL, rate வந்து 400. இந்த வீடியோ ஃபுல்லுமே 400 தான்.
அடுத்து வந்து நல்ல ஒரு மிக்சிங் கலர் காம்பினேஷனு, நல்ல லைட் ஒயிட் பேஸ்ல கொடுத்துட்டு அந்த மாங்காய் டிசைன்ஸ் மாதிரி வரும் இல்லையா, அது வந்து பிங்க், கிரீனு, ராமர் கிரீன் இந்த மூணு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துட்டாங்க. இங்க ஃபுல்லுமே அதே மூணு கலர்ல வந்து கண்ணாடி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இடையில இடையில ஃபுல்லுமே ஒயிட் கலர்ல எம்ப்ராய்டு. இதுக்குமே சைட் not உண்டு. கீழே வந்து பார்டர் பல்லாம் ப்ரில் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த துணி மட்டும் ஜாயின் பண்ணி ப்ரில் மாதிரி வந்திருக்கும். இது மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து காட்டன் ரயான் மிக்ஸ்ல வரும். சைஸ் வந்து M to XXL, rate வந்து 400. இது சம்மர் டைம் வேற, நல்லா அடிக்கிற வெயில நம்ம இந்த காட்டன் ரயான் இப்படி ஃபேப்ரிக் வியர் பண்ணாதான் நம்ம ஈஸியா வெளியில போயிட்டு வர முடியும். ஸோ அந்த கிளாத்ல மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு கொக்கோ பிரவுன் கலர் பேஸ், அதுக்குள்ள நல்ல ஒரு ரங்கோலி டிசைன்ஸ் மாதிரி எல்லா பக்கமும் கொடுத்துருக்காங்க. இங்க மட்டும் பிரைட்டா காமிக்கிற மாதிரி ஒயிட்லயும் ரெட் கலர்லயும் வர மாதிரி ஒரு எம்ப்ராய்டு. கைக்கு அழகான ஒரு ரெட் கலர் பார்டர், அதே பார்டர் வந்து கீழே பெருசா வந்து. இதுலயுமே சைட்ல நாட் உண்டு. சைஸ் வந்து M to XXL, rate வந்து 400. அடுத்து ஒரு பாட்டில் கிரீன் தான். பாட்டில் கிரீனே வந்து அந்த ஒயிட்ல மிக்ஸ் பண்ணா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பேஸ் கலர் கொடுத்துட்டு டார்க் கிரீன் வந்து இந்த மேல வந்து மரம் அந்த செடியும் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. மேல வந்து ஒரு கிரீன் கலர்ல பேஸ் கொடுத்துட்டு அதுக்கு மேல கண்ணாடி ஒரு ப்ளூ கலரு, சின்னதா ஒரு சீக்வன்ஸ் ஒர்க், கீழே பார்டர் அதே பார்டர் வந்து கைக்கும் வந்துடும். இதுக்கு வந்து சைட் not கிடையாது. சைஸ் வந்து M to XXL, rate வந்து 400. இது நல்ல ஒரு நேவி ப்ளூ, இது பிளாக் கிடையாது. நல்ல ஒரு நேவி ப்ளூல செஸ்ட் கிட்ட மட்டும் நல்ல ஒயிட்ல எம்ப்ராய்டு. இந்த கலர் காம்பினேஷன் அதான் பிரைட்டா காமிக்கும். கீழே டைமண்ட் டைமண்டா கொடுத்துட்டு அதோட டைமண்ட் கொடுத்துருக்க ஷேப்மே வந்து ஒயிட் கலர் தான். கீழே அழகான குட்டி பார்டர், கைக்கும் பார்டர் வந்துடும். ரெண்டு பக்கமே சைட்ல நாட்டும் வந்துடும். இந்த வீடியோஸ் ஃபுல்லுமே கிட்டத்தட்ட அந்த 49 இன்ச்சஸ் தான் வரும். சைஸ் ஃபுல்லுமே M to XXL. Size மாறுச்சுன்னா நான் உங்களுக்கு ஓப்பன் பண்றப்ப சொல்லிடுவேன் இந்த சைஸ்ல மட்டும்தான் இருக்குன்னு. இது நல்ல ஒரு க்ரீமி சந்தன கலர் மாதிரி பேஸ் கொடுத்துட்டு அந்த ஒரு பூசணி பூன்னு சொல்லி சொல்லுவோம், மஞ்சள் கலர்ல இருக்கும். அந்த கலர்லயும் அதே மாதிரி பூ ஷேப் வந்து மேல இருந்து கீழே வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்னுமே வித்தியாசமா கொடுத்துருக்காங்க. இங்க வளைவா வந்துட்டு கீழே யூ வர மாதிரி இருக்கு. அது ஃபுல்லுமே அதே மஸ்டர்ட் எல்லாம் நல்லா அழகான ஒரு எம்ப்ராய்டரி டிசைனு. கைக்கு வந்து ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பா வர மாதிரி ஒரு பார்டர், கீழேயுமே அதே மாதிரி ஒரு பார்டர். இதுக்கு வந்து சைட்ல நாட் இருக்கு. சைஸ் வந்து M to XXL, rate வந்து 400. அடுத்து வந்து ஒரு ஒயிட் பேஸ் தான். ஒயிட்ல டொமேட்டோ பிங்க் கலர் காம்பினேஷன், ரெண்டு கலர் மட்டுமே. கீழே போய் டொமேட்டோ பிங்க்ல மாங்காய் அச்சு வச்ச மாதிரி மெஹந்தி வச்ச மாதிரி மேல இருந்து கீழே வரைக்கும். இங்க வந்து செஸ்ட் கிட்ட அதே கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு மரம் இருக்கு ஹெவியா தர்ற மாதிரி. கீழே அழகான ஒரு ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பா ஜிக்ஸாக் மாதிரியே ஒரு பார்டர், அதே பார்டர் வந்து ரெண்டு பக்கம் கைக்கு குட்டியா கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து ஒரு பிளாக் கலர் தான். இது வந்து ரீஆர்டர் தான். நல்ல ஒரு லாங் அகலமான அம்பர்லா, நெக் பேட்டர்ன் சூப்பரா கொடுத்துருப்பாங்க. யூ பேட்டர்ன்ல கொடுத்துட்டு லைன் வைஸ் கலர் காம்பினேஷன் அழகா கொடுத்துருப்பாங்க. கிரே அந்த கோல்டன் சீக்வன்ஸ் எல்லாம் கலர் காம்பினேஷன் நல்லா இருக்கும். கீழே டைமண்ட் டைம்னா வரது ஃபுல்லுமே அந்த செங்கல் கலர் காம்பினேஷன்ல வந்திருக்கும். கீழே அந்த பார்டருமே அந்த செங்கல் கலரு பிளாக் ஆஷ் கலர் கலந்த மாதிரி வந்திருக்கும். இதுக்குமே சைட் not உண்டு.
அடுத்து வந்து ஒரு கிரீனு. இது ரேடியம் கிரீனே இந்த பாசிப்பயிர் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர் காம்பினேஷனு. கீழே அந்த மயில் தொகை அச்சு மாதிரி லைட் ஆரஞ்சு கலர்ல கொடுத்துருக்காங்க. இங்க வந்து you pattern மாதிரி அதில் மெரூன்ல துணியில வர்றது தான் அந்த you pattern கொடுத்துட்டு அதுக்குள்ள குட்டி குட்டியான சீக்வன்ஸையும் எம்ப்ராய்டரிங் கொடுத்துருக்கான். அதே கலர் காம்பினேஷன் வந்து கைக்கு ரெண்டு பக்கமும் கீழே வந்து அதே கலர் காம்பினேஷன் ஒரு பெரிய சைஸ்ல கோல்டு பிரிண்ட் வச்ச பார்டர். இதுல வந்து சைட்ல நாட் இருக்கு. சைஸ் வந்து M to XXL, rate வந்து 400. அடுத்து வந்து ஒரு பிளாக் கலரு சூப்பரா இருக்கும். எல்லா டிசைன்ஸும் துணியுமே ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு பிளாக்ல டொமேட்டோ பிங்க் வர மாதிரி கீழே ஃபுல்லுமே அந்த கலர் காம்பினேஷன். மேல வந்து சின்ன சின்னதா அழகா ஒரு பாசி வரிசை மாதிரி கொடுத்துருக்காங்க, டிஃப்ரெண்டா தர்ற மாதிரி. கைக்கும் கீழே வர பார்டரும் சேமா வர மாதிரி. இதுக்குமே சைடு not உண்டு. அடுத்து வந்து ஒரு கிரீன் கலர். இது அந்த அக்யூரேட் பாசி பயிர் பச்சைன்னு சொல்லுவோம் அந்த கலர் காம்பினேஷனு. கீழே குட்டி குட்டியா கோல்டன் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. மேல மட்டுமே அந்த கனகாம்பர கலர்ல கண்ணாடி ஒர்க்கும் அது போக இந்த லைட் கிரீன் கலர்ல எம்ப்ராய்டரி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. அதே ஒர்க் வந்து கீழே குட்டி பார்டரா கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பக்கம் கை ஃபினிஷிங்க்கும் சேர்ந்து வந்துடும். சைட்ல நாட்டும் வந்துடும். அடுத்து வந்து ஒரு பிளாக் கலர் தான். பிளாக்ல மேல மட்டும் சாண்டல் கலர், அதாவது கிரீம் சாண்டல் இருக்கும். அதுல மட்டும் எம்ப்ராய்டும் சீக்வன்ஸையும் கீழே இப்படி குட்டி குட்டி அந்த வி ஷேப்ல ஒயிட் கலர்ல அச்சு வச்ச மாதிரி, ஆனா துணியிலே தான் இருக்கும் அந்த டிசைன்ஸ். கைக்கு மட்டும் கொஞ்சம் பெரிய சைஸ்ல ஜிக்ஸாக் அந்த மாதிரி. அதே இது வந்து கீழே ஒரு பார்டராகவும் வந்துடும், சைட்ல நாட்டும் வந்துடும். இதோட நீளம் எல்லாமே திரும்பவும் சொல்லிடுறேன், 49 இன்ச்சஸ் வரும். மெட்டீரியல் எல்லாமே காட்டன் ரேயான் மிக்சிங், இல்லைன்னா காட்டன்ல வரும். அடுத்து ஒரு பாசி பேர் பச்சை தான். இதோட பார்டர் தான் ஹைலைட்டும். நல்ல ஒரு பாட்டில் கிரீன்ல பார்டர் கொடுத்துருப்பா. ரெண்டு கைக்கும் சரி, கீழே கொடுத்துருக்க பார்டரும் சரி. அதுல அழகா ஒரு கோல்டன் ஜரி வர மாதிரி, சேலைக்கு வர பார்டர் மாதிரி. இங்க அதே கிரீன்ல வந்து ஒரு செடி மாதிரி கோல்டன்ல போட்டு போட்டா ஒரு புள்ளி வச்சு பூ மாதிரி மேட்ச் பண்ணிருப்பாங்க. அதே காம்பினேஷன் வந்து இங்க த்ரெட் ஒர்க்ல பண்ணிருப்பாங்க. இதுவுமே சைஸ் வந்து M to XXL, rate வந்து 400. அடுத்தது ஒரு ஆஷ் கலர் பேஸ் தான். ஆஷ்ல மஸ்டர்ட் எல்லோ சொல்லுவோம் இல்லையா, மஸ்டர்ட் எல்லோ இன்னும் கொஞ்சம் டார்க் ஷேடோ இருக்கிற மாதிரி கீழே டைமண்ட் டைமண்ட் அந்த கலர் காம்பினேஷனு. மேலே ஃபுல்லுமே அழகான அந்த சீக்வன்ஸும் எம்ப்ராய்டரும் கோல்டன்ல மட்டும் கொடுத்துருப்பாங்க. கீழே பார்டருமே அந்த அந்த மஸ்டர்ட் கலர்லேயே வந்திருக்கும், டார்க் கலர்ல. இதுக்கு வந்து சைடு not கிடையாது. சைஸ் வந்து M to XXL, rate வந்து 400. அடுத்து வந்து ஒரு பாட்டில் கிரீனு சூப்பரா இருக்கு. டிசைனும் சரி, அதுல உள்ள கொடுத்துருக்க காம்பினேஷனும் சரி. அந்த இலை தான் ஃபுல் அண்ட் ஃபுல். அந்த இலை கலர் வந்து எப்படி நேச்சுரலா கிரீன் இருக்குமோ அந்த கிரீன் கலரே கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன அந்த ஃபிளவர்ஸ் மொட்டு வர மாதிரி இருக்கிற இடத்துல மட்டும் சின்ன சின்ன அந்த டொமேட்டோ பிங்க் கலர் வர மாதிரி. அதே கலர்ல வந்து கீழே அழகான ஒரு பெரிய சைஸ் பார்டர், ரெண்டு பக்கம் கைக்குமே வந்துடும். அந்த பார்டருமே அழகா ஒரு கண்ணாடி ஒர்க்கும் எம்ப்ராய்டரும் கொடுத்துருக்காங்க. இங்க வர மாதிரி இந்த ஒர்க் வந்து ரெண்டு பக்கம் கைக்கு வர மாதிரி.
அடுத்து வந்து எல்லோலே பாசி பேர் பச்சை கலர் வர மாதிரி தான். கீழே ஃபுல்லுமே வந்து இந்த க்ரஷ் டைப்பு 3D colours வரும் இல்லையா, அந்த மாதிரி colours, Ramar green, pink, purple shade எல்லா ஷேடுலையுமே இருக்கு. இங்க ரொம்ப ஹெவி ஒர்க் கொடுக்கல, ஏன்னா இந்த கலர் காம்பினேஷனுக்கு வந்து ஒர்க்கே தேவை கிடையாது. இங்க சிம்பிளா அழகா ஒரு பாசி வருஷம் மட்டும் கொடுத்துருக்காங்க. அதே இது வந்து ரெண்டு பக்கம் கைக்கும் வந்துடும், கீழே பார்டராகவும் வந்துடும், சைட்ல நாட்டும் இருக்கும். அடுத்து வந்து ஒரு கிரே கலரு, சூப்பரா இருக்குங்க டிசைன்ஸ். துணியுமே ரொம்ப சாஃப்டா இருக்கு, கலர் காம்பினேஷனுமே அழகா இருக்கு. ஸ்டார் ஸ்டார் பூ சொல்லியிருப்போம் நம்ம, அந்த பூ மாதிரியே கிரே கலர்லயும் சாண்டல் கலர்ல அந்த இலை மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. மேல ஃபுல்லுமே இந்த கிரீமி சாண்டலும் பிளஸ் வந்து கிரே ரெண்டு கலர்லயும் எம்ப்ராய்டும் சீக்வன்ஸையும் வந்துடும். கைக்கு பார்டருமே நல்லா ஹைலைட்டா பிரைட்டா தர்ற மாதிரி போட்டிருக்கான். அதே பார்டர் வந்து கீழே பார்டருக்கு வந்துடும், ரெண்டு பக்கம் நாட்டும் வந்துடும். அடுத்து வந்து ஒரு பிளாக் கலரு, நெக்கிட்டு நல்ல ஒரு யூ பேட்டர்ன்ல போட்டுட்டு லைன் படி வரிசைப்படி போட்டிருப்பாங்க. ஒயிட்டு, அதுக்கடுத்து அந்த ஒரு டொமேட்டோ பிங்க்ல அழகா இருக்கும் எம்ப்ராய்டரி ஒர்க்கு. கீழே ஃபுல்லுமே இந்த டொமேட்டோ பிங்க்கும் ப்ளூ கலர்ல குட்டி குட்டி மாங்காய் எல்லாம் வர மாதிரி அந்த கலர் காம்பினேஷன் மேல இருந்து கீழே வரைக்கும் துணியிலே வந்திருக்கும். கீழே அழகான சின்ன ஒரு பார்டர் வந்திருக்கும், கைக்கு ஒரு பெரிய சைஸ் பார்டரும் கொடுத்துருப்பான். அடுத்து ஒரு பாசிப்பயிர் பச்சை கலர் காம்பினேஷன் தான். கீழே ஃபுல்லுமே டைமண்ட் டைம் தான் கொடுத்துருப்பாங்க. டிசைன்ஸ் ஒவ்வொன்றுமே அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு. மேல வந்து கீழே கொடுத்துருக்க பார்டரே துணி மாதிரி வச்சுட்டு அவுட் லேயர் மட்டும் லேஸ் வச்சிருக்காங்க. உள்ள வந்து குட்டி குட்டியான ஒரு கண்ணாடி ஒர்க் கொடுத்துட்டு அதை சுத்தி சுத்தி வந்து நூல் மாதிரி த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கம் கைக்கும் சேம் தான். கீழே அதே மாதிரி ஒரு பார்டர். இடுப்பு சைடு வந்து ரெண்டு பக்கமும் நாட் வந்துடும். சைஸ் வந்து M to XXL, rate வந்து வெறும் 400 மட்டும். அடுத்து வந்து ஒரு பர்பிள் ஷேடோ மாதிரி தான் இது. உங்களுக்கு வீடியோல எப்படி தெரியுதுன்னு தெரியல. இது வந்து நல்ல ஒரு லைட் பர்பிள், ரொம்ப லைட் பர்பிள் ஷேடோ. இப்படி செடி செடியா வருதுல, அது ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு கலர் கொடுத்துருக்காங்க. இது கிரே, இது பர்பிள், இது வந்து டொமேட்டோ பிங்க். அந்த இலை வர தண்டு மாதிரி வர காம்பினேஷனுக்கு மட்டும் கிரீன் கலர் கொடுத்துருக்காங்க. மேல அதே கலர்ல எல்லாமே மிக்ஸ் பண்ண மாதிரியான ஒரு எம்ப்ராய்டு. இந்த ஒரு பார்டர் மட்டும் அந்த டொமேட்டோ பிங்க் கலர்ல கொடுத்துருப்பாங்க. இதுக்குமே சைட் not உண்டு. இதுக்கு வந்து பார்டர் கிடையாது, ப்ரில் மாதிரி வந்திருக்கும். கீழே லாஸ்ட் ஃபினிஷிங்ல மட்டும் ஒரு லேஸ் ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. சைட்ல வந்து நாட்டும் வந்துடும். சைஸ் வந்து M to XXL, rate வந்து 400. நம்ம இவ்வளவு நேரம் வந்து M to XXL பார்த்துட்டு இருந்தோம். இப்ப காமிக்க போற டிசைன்ஸ் வந்து ஒரு XL XXL மட்டும் இருக்கிறது. ஸோ நீங்க ஸ்கிப் பண்ணுவீங்க தெரியும், ரொம்ப ஸ்கிப் பண்ணிட வேணாம். எதுல சைஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியணும், அதுக்காக கொஞ்சம் நிப்பாட்டி பாருங்க. இந்த டிசைன்ஸ்ல இருந்து பார்க்க போற ஒரு 10 டிசைன்ஸ் வர்றதுக்கு அப்புறம் அது எல்லாமே XL XXL மட்டும் இருக்கும். நல்ல ஒரு கேரளா ஒயிட் கலர் தான், வி ஷேப்ல கொடுத்துட்டு நல்லா பாசி பேர் பச்சை ராமர் கிரீன்ல எம்ப்ராய்டரி இருக்கும். அதே இது வந்து கைக்கும் வந்துடும், கீழே ஃபினிஷிங்க்கும் அதே மாதிரி தான் கொடுத்துருப்பான். சைட்ல நாட்டும் வந்துடும். இதோட ரேட்டுமே வந்து அதே 400 தான். சைஸ் மட்டும் XL XXL இருக்கும்.
அடுத்து வந்து ஒரு நேவி ப்ளூ, ஸ்டார் ஸ்டார் மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்களே, அதுக்கு வந்து ஒரு மஞ்சள் ராம கிரீன்ல ரெண்டு கலர் காம்பினேஷன்ல கீழே ஃபுல்லுமே. மேல வந்து ரொம்ப ஹெவியா தராம சிம்பிளா கொடுத்துருப்பாங்க. சீக்வன்சி தான், அதுவுமே ரொம்ப கிராண்டா இல்லாம சிம்பிள் வேற விஷயம்ல கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து ஒரு பிளாக்கு, அதுக்குள்ள கொடுத்துருக்க கலர் காம்பினேஷனே சூப்பரா இருக்குங்க. அப்படியே லைட் லைட்டா பிளர் ஆன மாதிரி ஒயிட் கோல்டன்ல ஃபுல் அண்ட் ஃபுல் கீழே லைன் லைனா வந்திருக்கு. மேல ஃபுல்லுமே பிரைட்டா காமிக்கிறதுக்காக ஒயிட்ல எம்ப்ராய்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒரு இங்கிலீஷ் கலர் தான். இங்கிலீஷ் கலர்ல கீழே ஃபுல்லுமே அந்த ரோசஸ் மட்டும் அப்படியே ரைட் ரைட் சாண்டல்ல க்ரீமா கொடுத்துருக்கான். இங்க ஃபுல்லுமே அந்த டார்க் பர்பிள் ஷேடோவும் அந்த க்ரீம் கோல்டன் கலரும் வர மாதிரி ஒரு எம்ப்ராய்டரி. இது எல்லாமே வந்து XL XXL மட்டும். பியூர் காட்டன் இல்லைன்னா காட்டன் ரயான் மிக்ஸ்ல வரும். நல்லா ஒரு ஒயிட் பேஸ்ல பிங்க்ல ஃபுல் அண்ட் ஃபுல் டாட் டாட்டா வச்சு அது ஒரு ஃபிளார் டிசைனா ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. மேல அந்த பிரைட்டான பிங்க் துணி வச்சுட்டு அதுக்கு மேல ஃபுல்லுமே எம்ப்ராய்டும் அந்த கண்ணாடி ஒர்க்கும் சேர்ந்து வர மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே அந்த பிங்க் பிரைட்டா தர்ற மாதிரி ஒயிட்ல பிங்க் கலர் காம்பினேஷன். இதுல வந்து இன்னொரு கலரும் இருக்கு, ஒயிட்டே ராமர் கிரீன். ஒரே டிசைன்ல ரெண்டு கலர் காமிச்சிருக்கேன். சைஸ் வந்து XL XXL மட்டும் இருக்கு. ரேட் வந்து 400 மட்டும். இது நல்ல ஒரு பிளாக் தான். பிளாக்ல செஸ்ட் கிட்ட ஃபுல்லுமே குட்டி குட்டியா லைன் லைனா ஒரு லைன் வந்து த்ரெட், அதுக்கு அடுத்த லைன் வந்து சீக்வன்சி, அது ஃபுல்லுமே ஒரு பார்டர் மாதிரி முடிச்சுட்டாங்க. கீழே ஃபுல்லுமே ஸ்டார் ஸ்டாரா கொடுத்துட்டு ஒயிட்ல பிரிண்ட் பிரிண்டா மேல இருந்து கீழே வரைக்கும் ஒரே டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. இதுலயுமே சைஸ் வந்து XL XXL, rate வந்து 400. அடுத்து அழகான ஒரு மல்டி கலர் தான். பிளாக்ல வந்து இந்த பூங்கொத்து கொடுப்போம் இல்லையா, ஃபிளார் பொக்கே, அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ல பர்பிள் ஒரு லைன், அதுக்கு அடுத்து வந்து இந்த டொமேட்டோ பிங்க் ஒரு லைன், இந்த மாதிரி மேல இருந்து கீழே வரைக்கும் கொடுத்துருக்காங்க. மேல ஃபுல்லுமே அழகான ஒரு கோல்டன்ல சீக்வன்ஸும் எம்ப்ராய்டும் வர மாதிரி. அடுத்து வந்து நவாப்ல கலர் தான். ரொம்ப டார்க் இல்லாம ஒரு லைட் கலர் காம்பினேஷன் தான். கீழே வந்து அந்த எலர் ஷேப்ல வந்துட்டு ஒயிட் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்கான். மேல ஃபுல்லுமே குட்டி குட்டியான எம்ப்ராய்டும் சீக்வன்ஸையும் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து XL XXL மட்டும். இதுல கலர்ஸ் இருக்கு, காமிச்சிடுறேன். இது நல்ல ஒரு எல்லோ, அழகான ஒரு எல்லோ, ரொம்ப பிரைட்டா தெரியல, ரொம்ப நீட் காம்பினேஷனா இருக்கு. அடுத்து வந்து ஒரு ப்ளூ கலர், நல்ல ஒரு நேவி ப்ளூல கீழே ஃபுல்லுமே அதே மாதிரி ஒரு எல்லோ டிசைன்ல பிரிண்ட், மேல ஃபுல்லுமே அந்த சீக்வன்ஸும் எம்ப்ராய்டும் வர மாதிரி. இதுக்கு சாண்டல் கலர் காம்பினேஷன்ல அழகா யூஸ் பண்ணிக்கலாம். இப்பெல்லாம் சிம்மர் லெகின் பேர் பண்ணினா இன்னும் கிராண்டா தெரிஞ்சிரும். இது நல்ல ஒரு ராமர் கிரீன், இல்ல இது காம்பினேஷன் வந்து பிங்க் எல்லோ இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் போட்டாலும் நல்லா இருக்கும். இந்த டிசைன்ஸ் எல்லாமே XL XXL மட்டும் இருக்கு. ரேட் வந்து 400. அடுத்து பார்க்க போற டிசைன்ஸ் வந்து XL மட்டும் இருக்கு, டபுள் மட்டும் இருக்க ஒரு டிசைன்.
ஸோ நம்மகிட்ட லெகின்ஸுமே அவைலபிள் இருக்கு. கலர் காம்பினேஷன் வேணும்னா நீங்க செலக்ட் பண்ற டாப்பை எங்களுக்கு அனுப்பிச்சிட்டு கொஸ்டின்ஸ் கேளுங்க. அவங்க அதோட லெகின் வச்சு உங்களுக்கு மேட்ச் பண்ணி திரும்ப ஒரு போட்டோ அனுப்புவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்க லெகினே சேர்த்து ஆர்டர் கொடுத்துக்கலாம். நல்லா ஒரு ஒயிட் பேஸ்ல பிங்க் கலர்ல பார்டர், அதே பிங்க் வந்து மேல எம்ப்ராய்டரி டிசைனு, கீழே ஃபுல்லுமே பிங்க்கும் அந்த ஆரஞ்சு கலர் காம்பினேஷன் அழகா கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா கிராண்டா காமிக்கிற மாதிரி. இது XXL மட்டும் இருக்கு. கலர்ஸ் காமிச்சிடுறேன். அது பிங்க், இது வந்து ஒயிட்லேயே ராமர் கிரீன். அதே சேம் டிசைன், செஸ்ட் கிட்ட வர பார்டரும் கீழே வர பார்டரும் மட்டும் மாறி வரும். அதுக்கடுத்து வந்து ஒரு எல்லோ கலர் காம்பினேஷனு, அதுக்கப்புறம் வந்து ஒரு பிளாக் கலர் காம்பினேஷன். சூப்பரா இருக்கு அந்த ஒயிட் பிளாக் எல்லாம். நல்ல ஒரு சிம்பிள் பட்ஜெட்லேயே அழகான ஒரு ஃபங்க்ஷன் வேருக்கு வேர் பண்ணிட்டு போயிடலாம். XXL மட்டும் இருக்கு இந்த டிசைன்ஸ். இன்னொரு டிசைன் காமிக்கிறேன். இதுவுமே XXL மட்டும் இருக்கு. ரேஞ்ச் வந்து வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து 400 தான். சைஸ் மட்டும் தான் உங்களுக்கு மாத்தி மாத்தி காமிச்சிருப்பாங்க. இது நல்ல ஒரு எல்லோ, எல்லோல வந்து ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்ல டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த டிசைன் ஃபுல்லுமே பிளாக் கலர். இங்க கொடுத்துருக்க அந்த பிளாக் கலர்லேயே வந்து மேல சீக்வன்ஸும் எம்ப்ராய்டரி கொடுத்தாச்சு. கீழே அழகான பிளாக்ல வந்து சூப்பரான ஒரு பார்டரு. இதுலயுமே கலர்ஸ் இருக்கு, காமிச்சிடுறேன். அது எல்லோ, இது வந்து பிங்க். நல்ல ஒரு பிங்க்ல blue colour, navy blue colour காம்பினேஷன்ல பார்டர் வர மாதிரி. அடுத்து வந்து ராமர் கிரீன்ல பிளாக் கலர்ல வர காம்பினேஷன். ஸோ உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுக்க ஈஸியா இருக்கும். இந்த கலர் எப்படி இருக்குன்னு தெரியல சிஸ்டர்னு கேட்பீங்கனால எல்லா பீஸும் ஓப்பன் பண்ணியே காமிச்சிடுறோம். இது நல்ல ஒரு நேவி ப்ளூ பேஸு, பிங்க்ல பார்டர் சூப்பரா இருக்கு. பிங்க்ல ஃபுல்லுமே ரவுண்ட் ரவுண்டா அந்த புட்டாஸ் மாதிரி வச்சிருக்கா பெரிய சைஸ்ல. அழகான கீழே வந்து பிங்க்ல ஒரு பார்டர். இதுக்குமே சைட்ல நாட் உண்டு. இதோட லென்த்துமே 49 இன்ச்சஸ் வரும். ஸோ இந்த வீடியோ பார்த்த எல்லாமே வந்து சைஸ் பை சைஸ் உங்களுக்கு காமிச்சிருக்காங்க. உங்களுக்கு யாராருக்கு என்னென்ன சைஸ் அவைலபிள் இருக்கு, வாண்டட் இருக்கோ நீங்க அதை அவைலபிள் செக் பண்ணிட்டு ஆர்டர் கொடுங்க. ஆர்டர் பண்றது உங்களுக்கு தெரியும். ஸ்கிரீன்ஷாட் பண்ணிருங்க. பண்ணிட்டு நம்ம வாட்ஸ்அப் நம்பர், உங்களுக்கு நார்மல் காலுக்கும் அதே நம்பர் தான், வாட்ஸ்அப்புக்கு அதே நம்பர் தான். போட்டோ அனுப்பிச்சிட்டு ஒரு 20 நிமிஷம் மட்டும் டைம் கொடுங்க, உங்களுக்கு ரிப்ளை பண்றோம். ரிப்ளை பண்ண டிலே ஆச்சுன்னா நீங்க அடுத்து கால் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.